குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பேப்பர்களில் தொடங்கி அரிசி, மரம், இலை உள்ளிட்ட இருபது வகையான ஓவியங்களை வரைந்து அசத்தி வரும் இளைஞர் குறித்து பார்க்கலாம் விரிவாக.
நீலகிரி மாவட்டம் உதகை அருகே உள்ள முத்தோரை கிராமத்தில்தான் இந்த இளைஞர் வசித்து வருகிறார். இந்த கிராமத்தைச் சேர்ந்த ஜான் சுகித்ரா தம்பதியின் மகன் பிரவீன். இருபத்தி எட்டு வயதே ஆன இவர் சிறுவயதிலிருந்தே ஓவியங்களை வரைவதில் மிகுந்த ஆர்வம் கொண்டுள்ளார். வீட்டின் வறுமை காரணமாக தனது பொறியியல் படிப்பை தொடர முடியாமல் இருந்த சூழலில் இவரது திறமை கொரோனா காலத்தில்தான் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. எப்போதும் நேரத்தை வீணடிக்க விரும்பாத இந்த பிரவீன் தனக்கு மனதில் தோன்றும் பலரது படங்களையும் ஓவியமாக வரைந்து வருகிறார். தேமுதிக தலைவர் விஜயகாந்த், தவெக தலைவர் விஜய் உள்ளிட்ட தலைவர்களையும் நடிகர்கள் ராகவா லாரன்ஸ் உள்ளிட்ட திரைப்பிரபலங்களையும் கால்களாலும் வாயாலும் வரைந்து அசத்தியுள்ளார். அதேபோல சமீபத்தில் வெளியாகி திரையரங்குகளில் வெற்றி நடை போடும் அமரன் திரைப்படத்தில் நடித்த சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி ஆகியோரின் படத்தை அரிசியால் வரைந்துள்ளார். அன்னை தெரசா, அப்துல் கலாம் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களின் படங்களையும் தத்ரூபமான ஓவியமாக வரைந்து அனைவரையும் கவர்ந்துள்ளார். இது தவிர பிரவீன் தனது நண்பர்கள், உறவினர்களுக்கும் அவர்களது ஓவியங்களை வரைந்து கொடுத்து வந்துள்ளார். முதலில் பென்சில், பேனா மூலம் சினிமா மற்றும் சின்னத்திரை நட்சத்திர பிரபலங்களின் உருவங்களை வரைந்த பிரவீன் வாட்டர் கலர் மூலம் வரைய தொடங்கிய அவர் பாட்டில்களிலும் ஓவியங்களை வரைந்தபோது பெற்றோர்கள் ஆச்சரியமடைந்தனர். இதன் தொடர்ச்சியாக தாவர இலைகள் மற்றும் நிழல் ஓவியம் என அசத்தி வரும் பிரவீன் கோலமாவு, அரிசி மூலமாக பல்வேறு ஓவியங்களை உருவாக்கி அசத்தி வருகிறார்.
முக்கியமாக அதில் வந்து அரிசி, கோலப்பொடி, அப்புறம் ஃபயர் ஆர்ட்டு, அப்புறம் வந்து வுட்டை வுட்டில் பண்ணுறேன், வுட் பர்னிங் ஆர்ட்டு, அப்புறம் பேப்பர் கட்டிங்கு, லீஃப் ஆர்ட்டு, அந்த மாதிரி வெகு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யாரும் யோசிக்காத இதில் வந்து நான் கொஞ்சம் அந்த இதில் இன்ட்ரெஸ்ட்டு மூலிமா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சு பண்ணிட்டுருக்கேன். இப்போ ரீசெண்டாக வந்து இப்போ நான் வீட்டில் யாரும் வேலைக்கு போகாத நான் மட்டும்தான் போயிட்டுருக்கேன். வால் பெயிண்டிங் போயிட்டுருக்கேன், கீழே ஆர்டிஸ்ட்டாக போய் போயிட்டுருக்கேன். இப்போ நான் வீட்டில் ரொம்ப கஷ்டம், இப்போ நான் மட்டும்தான் இது பண்ணிகிட்ருக்கேன். ஏதாவது கவர்மெண்ட் மூலிமா யாராவது மூலிமா எனக்கு ஹெல்ப் கிடச்சா ரொம்ப நல்லா ஹெல்ப் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய ட்ரீம் வந்து என்ன தெரியுமா, லைஃப்பில் யாரும் பண்ண முடியாத ட்ராயிங்கில் வந்து ஏதோ ஒன்று பெருசாக பண்ணணும்.
வறுமைக்கு நடுவிலும் இப்படி ஓவியம் வரைவதில் பல சாதனைகளை செய்து வரும் பிரவீன் அன்றாடம் வர்ணம் பூசுதல் உள்ளிட்ட பல வேலைகளுக்கு சென்று பொருளாதாரம் ஈட்டி வருகிறார்.
ஏழாவதுலேருந்து அவனுக்கு இந்த டிராயிங் வரைகிறது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுங்க. அப்போ நான் வந்துட்டு மேலே படிச்சிக்கப்பா, இதெல்லாம் உனக்கு சரிப்பட்டு வராது, நம்மளுக்கு இதெல்லாம் இதாகாது அப்படின்னு வே படித்தாக்கா எதுவும் நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லைம்மா எனக்கு இதில் தான் இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவன் இந்த கையில் வரைகிறது, காலில் வரைகிறது, அப்புறம் இலையில, அப்புறம் அரிசியில் இப்படிலாம் வரைஞ்சி ரொம்பவும் எங்களுக்கு அதோட எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சரிப்பா இவனுக்கு அதிலே ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சு, அப்போ அதிலே விட்டுறலான்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே விட்டுட்டோங்க சார். அப்புறம் மேலே எங்களால் படிக்க வைக்க முடியலைங்க. அதனால் அவனுக்கு ஒரு கவர்மெண்ட்லேருந்து ஒரு லோன் போட்டு நல்ல ஒரு வேலை வாங்கி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு யூஸாக இருக்கும் சார்.
சரியான வீடு உள்ளிட்ட போதிய வசதிகள் ஏதுமின்றி தவிக்கும் இவரது குடும்பத்தினருக்கு அரசு இலவசமாக வீடு கட்டித் தர வேண்டும் என கோரிக்கை முன்வைத்துள்ளார். குறிப்பாக தனக்கு ஏதேனும் அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள ஓவிய ஆசிரியர் பணியை வழங்க வேண்டும் எனவும் பிரவீன் மற்றும் அவரது தாய் தமிழக அரசிற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். தந்தி டிவி செய்திகளுக்காக நீலகிரி செய்தியாளர் வில்லியம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.